இப்போ இந்த ஜாதகம் பாருங்கள். இது யார் ஜாதகம்? உங்கள் ஜாதகங்களா இது?
நம்ம ஜாதகமே தான் சார்.
அப்போ எது வேணாலும் டேமேஜாக சொல்லுவோம், கோச்சிக்கூடாது.
இல்ல இல்ல, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மேல என்ன சார்?
ஆமாம் ஆமாம், எக்கு தப்பாக சொல்லுவோம், இல்லாவிட்டா கூட இருக்குதுன்னு சொல்லுவோம்.
அதை பத்தி பிரச்சனை.
அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது.
சரி.
ஓகேங்களா?
சரிங்க சார். சரி. சரிங்க சார்.
எடுத்த உடனே பயமுறுத்திட்டு பயப்படக்கூடாதுன்னு சொல்றீங்க சார்.
5:36 சார். இல்லை சார், இப்போ எடுத்த உடனே இது திருடன் ஜாதகம்னு சொல்லுவேன், டக்குன்னு கொலைகாரன்னு சொல்லுவேன்.
ஆ சொல்லு சொல்லு.
எதை பயப்படக்கூடாதுங்க சார். நான் என்ன போய் திருடன் சொல்றீங்க, கொலைகாரன்றீங்களா அப்படின்னுவாரு. கோச்சிக்கூடாது. அதுக்கு தான் என்ன டேமேஜாக சொன்னாலும் கோச்சிக்கூடாது. ஏன்னா இது வந்து அனலைசிங் ஆய்வு, இது வேற ஒன்றுமே கிடையாது.
சரிங்க சார்.
சேலத்தில் பிறந்திருக்கீங்க. 23 நவம்பர் 1968, 5:36 PM, Salem. பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதம்.
சரிங்க சார்.
லக்னம் வந்து ரிஷப லக்னம். சுக்கிரன் வந்து 8இல் மறைந்து இருக்கிறார். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறார்கள், ஆனால் மறைந்திருக்கிறார்கள். சனியினுடைய பார்வை வந்து சந்திரன் சுக்கிரனை பார்க்குது. சனியினுடைய பார்வை சந்திரன் சுக்கிரனை பார்ப்பது வந்து அவ்வளோ சிறப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு இல்லை அப்படின்னு நல்லா தெரியுது. அப்போ எப்போ சனியினுடைய பார்வை சுக்கிரனையும் சந்திரனையும் பார்க்குதோ அப்போவே ஏதோ ஒரு பிரச்சனைகள் லைஃப் முழுக்க இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக செவ்வாயும் சனியும் நேருக்கு நேர் பார்த்துட்டு இருக்காங்க. செவ்வாயும் சனியும் இப்போ நேருக்கு நேர் பார்த்தாங்கன்னா வம்பு தும்பு வழக்கெல்லாம் கண்டிப்பாக சர்வசாதாரணமாக இவர் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்னு அர்த்தம் கண்டிப்பாக.
இருக்கு.
அப்போ எங்கே போனாலும் வம்பு வழக்கு தும்பு இது மாதிரி வெறுப்பு சலிப்பு என்னென்ன எல்லாமே இருக்குது இவருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, in spite of all these things வந்து பண விஷயத்தில் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இவருக்கு. பணம் ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு பணம் வந்து கொண்டு இருக்கிறது கண்டிப்பாக. வேலை வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வேலையில் வந்து ஏதோ ஒரு சில்மிஷம் இருக்குது வேலையில் வந்து ஏதோ பர்ஃபெக்ஷன் வந்து கம்மியாக இருக்குது. அதாவது ஏதோ ஒரு மிஸ்சீவியஸ் ஒர்க்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது கரெக்டாக 100% கரெக்டாக செய்ய மாட்டீங்க, ஏதோ ஒரு 4% தப்பு பண்ணுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. வேலையில் நிறைய தப்பு பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக தான் இருக்குது, பணமும் வந்து உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. சரி, இப்போ குரு தசையில் சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்குங்க. குரு தசை சுக்கிர புத்தி வந்து எப்பவுமே வந்து சுக்கிரன் குரு காம்பினேஷன் வரும்போது பேச்சு தான் அதிகமாக நடக்கும். வீட்டில் அதிகமான பேச்சுக்கள் வீட்டில் நடந்துனே இருக்கும். பேசி பேசி இப்படி பேசியே பொழுதும் போனதே அம்மா அம்மான்னு ஒரு பாட்டு வர மாதிரி பேச்சுக்கள் நிறைய இருக்குது, செயல்கள் வந்து குறையுது. அதனால் வந்து மன போராட்டங்கள் வந்து கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தற்போதைக்கு. மற்றபடி ஜென்ரலாக it's okay, ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக இல்லை ஜாதகத்தில். நீங்கள் தான் கேட்கணும் சார் அடுத்து.
ஆரோக்கியம் இதுக்கு வேலை மேம்படுங்களா சார்?
அப்போது ஆரோக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி வந்து சுக்கிரன் வந்து 8ல் உட்காந்துருக்காரு. அப்போ 8ல் லக்னாதிபதி சுக்கிரன் உட்காந்தாருனாவே ஏதோ ஒரு தொடர் வியாதி வந்து கண்டிப்பாக நம்மளை பிடிச்சிங்குதுன்னு அர்த்தம் கண்டிப்பாக. அப்போ ஏதோ ஒரு தொடர் வியாதி பிடிச்சிட்டு இருக்கு. அப்போ என்ன மாதிரியான தொடர் வியாதி பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரீத்திங் ப்ராப்ளம், லங்ஸ் ப்ராப்ளம், அது சம்மந்தமாக பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதோ ஒரு கோல்டு சம்மந்தமான பிரச்சனைகள், அது due to dust allergy, அது மாதிரி ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு இருக்கு. இது வந்து விடுமானா விடவே விடாது, காலம் முடிகிற வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும் கண்டிப்பாக. என்ன அது வந்து ஆரோக்கியம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, தலைகீழ நின்னாலும் ஒன்றும் மாற்ற முடியாது. அப்பப்போ நம்ம மாத்திரை போட்டுன்னு அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு அப்படியே ஓடிட்டே இருக்க வேண்டியது தான் அப்படின்னு அர்த்தம் கண்டிப்பாக. இதை வந்து மாற்றுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அவ்வளோவா இல்லை. ஆனால் உயிர் போயிடுமா அப்படின்னு பார்த்தா உயிர் போகாது. ஏன்னு கேட்டால் லக்னத்தை குரு பார்க்குறாரு. அப்போ லக்னத்தை குரு பார்க்குறாரு, சனியையும் குரு பார்க்குறாரு, அதனால உயிர் போகாது. ஆனால் இந்த பிரீத்திங் டிஸ்டர்பன்ஸ், ஆல்மோஸ்ட் பிரீத்திங் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி, நீங்கள் என்ன சொல்றீங்க?
நீர் சம்மந்தமான வியாதி தான் சார், இது மாதிரி
சம்மந்தமானதான்
கிட்னி ப்ராப்ளம் தான்.
கிட்னி ப்ராப்ளம் அதுவும் வாய்ப்பு. ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கிட்னி பிரச்சனை இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. என்ன டயபெட்டிக்ஸும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. என்ன அப்போ வந்து இதில் வாய்ப்பு இருக்கா இது இல்லைன்னா இந்த வியாதி வந்து ஃபுல்லாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு முடியும் கண்டிப்பாக.
அதை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றேன் சார்.
மெயின்டைன் பண்ணிக்கங்க, அவ்வளோதான்.
கடந்த 4 வருஷமா குரு திசை கேது புத்தியில இருந்து இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மாத்திரை சாப்பிட்டுங்கிறீங்களா?
அப்புறம் மாத்திரை சாப்பிட்டு தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வீட்டில் தான் இருக்கிறேன் சார்.
ஓ, வெளியே போகல, ஆஃபீஸ் போகல, வேலை பார்க்கல.
மாதிரி இல்லை, கடை தான் வச்சிருந்தேன் சார் அதுக்கு முன்னாடி.
Okay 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 okay.
இப்போ ரெண்டாவது ஜாதகம் வந்து நல்லா கத்துக்கிட்டு வரேன் சார், படிச்சுட்டு வரேன்.
கத்துங்க கத்துங்க. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு சுபகிரகங்கள் பார்வை பயங்கரமா இருக்கு. 2 கிரகம் பார்க்குது ரெண்டாம் இடத்தை இல்லையா?
சரி.
ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஜோதிடம் வந்து பொறுமையா நின்று நிதானமா பேசுவீங்க. இப்போ என்ன மாதிரி வேகமா பேசி ஒன்று கிடக்கு ஒன்று மாட்டிக்க மாட்டோம். பொறுமையா நின்று நிதானமா எது சொன்னாலும் கரெக்டு அப்படின்னு அவன் சொல்லணும்னு மைண்டு நினைக்கும். மைண்டு நினைக்கிற மாதிரி அவனும் சொல்லிட்டு போயிடுவான்.
இது வந்து தொடர்ந்து நல்லா படிக்கலாங்களா சார்?
அதுதான் இது மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு படிக்காதுன்னு சொல்லிடுவேன் நான் எப்பவுமே. ஏன்னா எப்பவுமே இந்த அறகுறை சிந்தனை இருக்கிறவங்க படிக்க வேணாம்.
இல்லை சார், இல்லை. ஏன்னா செவ்வாய் குரு கேது சேர்ந்துருக்குது, சனி ராகு சேர்ந்துருக்கிறதுனால 11ல சனி ராகு சேர்ந்தனால உங்களுக்கு ஜோதிட வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க.
அதுதான் சார், இப்போ உங்களுக்கே தெரியும்.
ம்.
இப்போ நம்ம என்ன இப்போ நம்ம பார்க்கறதுலேருந்து இப்போ வந்து ஆறுக்குரியவன் 8ல் உட்காந்தாலும் தொடர் வியாதி ஒன்று உட்காந்துக்குது அப்படின்னு முடிவு பண்ணுறோம் இல்லையா?
ம். ம்.
அப்போ ஏன் முடிவு பண்ணுறோம்?
ஆமாங்க சார்.
அப்போ வந்து அதுவும் சுக்கிரன் சம்பந்தமான வியாதின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ சுக்கிரன் சம்பந்தமானால நீங்கள் கிட்னின்னு சொல்லிட்டீங்க டக்குன்னு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் but breathing trouble, lungs problem அப்படி இப்படின்னு ஏதோ நுரையீரல் சம்மந்தம், ஏதோ ஒரு நீர் சம்பந்தமான பிரச்சனைகள், நீர் சுரப்பிகள் பிரச்சனைகள் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
சரிங்க sir.
அதுதான் சுரப்பிகள் தான் இந்த கிட்னி சொல்கிறீங்க கரெக்டாக.
சரி சார்.
சரி, ஆனால்
சார், இயற்கையா சனியும் குருவும் சேர்ந்து ஒரு பாவத்தை பார்த்தா அந்த பாவம் டெவலப் ஆகும்னுவாங்க.
ஆகும் சார்,
இவருடைய ஜாதக அடிப்படையில வந்து குருவும் சனியும் சேர்ந்து லக்னத்தை பார்க்கறாருன்னு சொன்னீங்க. அப்ப இந்த லக்னம் மேம்படுமா சார்? அது
மேம்படும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவருக்கு குரு தான் நேருக்கு நேர் பார்க்குறாரு.
ம்.
குரு யோகாதிபதியா இருக்காருல்ல, நேருக்கு நேர் பார்க்குறாரு.
அந்த இந்த இடத்துல அட்டமாதிபதியா நம்ம கன்சிடர் பண்ணிக்கூடாது.
குரு இல்லை அஷ்டமாதிபதி, அதாவது குரு பார்வை வந்து பலமான பார்வை. அதாவது அஷ்டமாதிபதியா இருந்தா கூட அவன் வந்து லக்ன அசுபராக இருந்தா கூட குரு பார்வை நல்ல பார்வை.
ஓ சரி. ம். ம்.
அதே மாதிரி சுக்கிரன் பார்வை நல்ல பார்வை.
ஓ அத ஓ ஓ ஓ
அதே மாதிரி லக்னாதிபதி சனி வந்து லக்னாதிபதியே இருந்தா கூட அவனுடைய பார்வை மோச பார்வை.
ஓ ஓ ரைட் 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 ரைட். இப்ப சனி லக்னத்தை பாக்குறது அந்த ஒரு விஷயம்.
சனி லக்னத்தை பார்க்கறதுனால இந்த திருட்டு எண்ணம் வந்து மைண்ட்ல வரும் டக்குன்னு இவருக்கு.
ஓ right sir, right sir.
என்ன வந்து அப்புறம் குரு பார்க்கறதுனால அது கிளியர் ஆகும்,
ஓ ரைட் ரைட் ரைட்.
டக்குன்னு கிளியர் ஆகும் உடனே.
சார் சார் 11ல ராகு இருந்தா பொய் பேசுவாங்க, கொஞ்சம் திருட்டு வேலையெல்லாம் இருக்கும் அப்படி இப்படின்ட்டு நான் படிச்சிருக்கிறேன்.
ஆ ஆ அதான் இல்லை, அதாவது அதுதான் உங்களுடைய தொழிலில் வந்து ஒரு மிஸ்சீவியஸ் இருக்கும் அப்படின்னு.
அது வந்து அது ஓரளவு ம். நான் புரிஞ்சுட்டு நீங்க சொல்லக்கூடிய புரிஞ்சுட்டு சார்.
மிஸ்சீவியஸ்னா ஏதோ ஒரு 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 கோல்மால் இருக்கும் சின்ன வேலையில, ஒரு சின்ன கொஞ்சமாவது இருக்கும் கண்டிப்பா, இல்லாம இருக்காது.
அது இல்ல சார், நாமளே செய்யலனா கூட அது தானா வந்துடுதுங்க சார்.
அதுதான், அது வந்து 11ல ராகு சனியும் சேர்றதுனால, தொழில் ஸ்தானாதிபதி ராகுவோட சேர்றதுனால ஏதோ சம் மிஸ்சீவியஸ் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
அதான் சார், இப்ப நான் வந்து இப்ப ஜோதிடத்தை முழுமையா படிச்சு முழுமையா இந்த தொழில் இறங்கலான்ட்டு இருக்கிறேன்.
இறங்குங்க. பட் வந்து இருந்தாலும் இப்போ எடுத்த உடனே இதையே நம்பாம இன்னும் இப்போ நீங்கள் யூஸ்வலாக செஞ்சுன்னு இருந்த தொழிலையும் கூட சேர்த்து செய்யுங்க.
ம். ஆமாம்மா, சைடு அது செஞ்சுக்கலாம் சார்.
ஆமாம், ஏன்னா எப்பவுமே வந்து இந்த தொழிலை மட்டும் நம்பி உள்ளே இறங்கிடக்கூடாது கண்டிப்பாக.
ரெண்டாம் பக்கம் இருக்கு. புரியுது புரியுதுங்க சார், புரியுது.
ஏன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு எப்பவுமே வந்து சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்து இது வந்து நமக்கு மேல் செலவுக்காக இதை வச்சுக்கணும்னு ஒரு பிளானோடு நீங்கள் இறங்குனீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஜோதிடம் பார்ப்பீங்க.
எஸ் சார், எஸ், அப்படிதான் சார், அப்படிதான் சார்.
இதுவே பிரெட் வின்னிங்காகவே பண்ணி ஆகணும் அப்படின்னா அப்பவும் பண்ணலாம், வெறித்தனமாக பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிட முடியும். இப்போ உங்களுக்கு due to age point of view வந்து இப்போ 50 வயசு கிராஸ் ஆனதுனால சலிப்பு ஏற்பட்டுடும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு. என்ன அது இல்லாமல் குரு தசை வரும்போது உங்களுக்கு வந்து நல்லது சொல்லணும்னு எண்ணம் வருமே தவிர காசு வாங்கணும்னு எண்ணம் வராது.
அதான் புரியுது புரியுது. இது வரைக்கும் காசு வாங்கினது இல்லைங்க சார் யாருக்கிட்டயும்.
அப்போ காசு வாங்காம இருந்தால் நீ துரோகம் பண்ற, உன்னால நீங்க வந்து பாவ மூட்டையை சுமக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம் ம்
பாவம் நிறைய பண்றீங்கன்னு அர்த்தம், பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம்
ஏன்னா இப்போ ஒரு வீடியோ கூட போட்ட ஜாதக ஆய்வுல கூட பார்த்தோமே, அதாவது ஓசியில ஜோதிடம் சொல்லி பாவ மூட்டையை சுமக்கிறார் இவருன்னு, பாவத்தை அதிகம் சம்பாதிக்கிறாருன்னு.
ம் ம்
ஏன்னா இன்னொருத்தனுடைய வாழ்க்கையை இன்னொருத்தனுடைய வயிறை வந்து அடிக்கிறீங்க நீங்க.
ம். இல்லைங்க சார், இது முழுமையா தொழில் மாதிரி சொல்லலைங்க சார்.
அப்போ நீங்க
அவங்க ஜாதகத்தை பார்த்து ஒரு மேலோட்டமா சொல்லுவோம் சார், அவ்வளவுதான்.
மேலோட்டமோ கீழோட்டமோ ஏதோ ஒன்று ஓட்டமா சொல்றல்ல, உனக்கு என்னத்துக்கு அந்த வேலை?
ம் ம் சரி.
அந்த வேலைக்கு போனோம்னா அவன் கொடுக்குற காசை வாங்கிக்கணும்ல, வாங்கி இது மாதிரி ஹையர் எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோ.
ம் சரி சரி சார், இனிமேட்டு வாங்கிக்கிறேன். கொடுத்துருக்குறாங்க, நான் தான் வாங்காத விட்டுருக்குறேன் சார்.
வாங்கலைன்னா நீ வந்து இன்னொருத்தர் ஜோதிடருடைய வயித்தை அடிக்கிறேன்னு அர்த்தம். பாவத்தை அவனுடைய வறுமைக்கும் அவனுடைய கஷ்டத்துக்கும் காரணம் நீ ஆகிறாய்.
ம் ம் இனிமேட்டு நான் வாங்கிக்கிறேன் சார்.
அப்போ வரும்போது உனக்கு வந்து நோயினுடைய கடுமை வந்து அதிகமாகும் கண்டிப்பா.
ம் சரி சார், இனிமேட்டு கண்டிப்பா வாங்குவேன் சார்.
என்னடா கொடுக்கறத வாங்கிக்கோங்க. அதாவது நீங்க டிமாண்ட் கூட பண்றது செகண்டரி. என்ன கொடுக்கறது வேணாம்னு சொன்னீங்கன்னாவே இன்னொரு ஜோதிடருடைய வாழ்க்கை கெட்டு போகுது.
இல்ல இல்ல, செகண்ட் டிமாண்ட் பண்ண மாட்டேன் சார். ம்
சார், இவருடைய ஒய்ஃப் வந்து இவரை வழி நடத்துறாங்களான்னு மட்டும் கேளுங்க சார். கைட் பண்றாங்களா மட்டும் கேட்டுங்க சார்.
கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க சார், நல்லா
ஓகே சார்.
ஒய்ஃப்
Okay sir.
பார்த்துக்குவாங்க சார். 4ஆம் அதிபதி 7ல உட்காந்துருக்கு.
ஆமாம் சார்.
4ஆம் அதிபதி 7ல உட்காந்தாவே நல்ல, அதாவது இவருடைய ஆரோக்கியத்துல அவங்களுக்கு அக்கறை நிறைய இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம்.
இப்போ அவங்க தான் சார் சாப்பாடே போடுறாங்க
Okay sir.
பாருங்க, இல்ல
எனக்கு. 4 வருஷமா அவங்க தான் பாத்துக்கிறாங்க எல்லாமே. A to Z அவங்க தான்.
இவருடைய ஆரோக்கியத்துல அவங்களுக்கு அக்கறை அதிகம். ஆனா சுகஸ்தானாதிபதி மனைவி ஸ்தானமாக மாறுகிறார், அதான் பாயிண்ட்.
ம். Okay sir.
அது இல்லாம 7க்குரியவன் 5ல இருக்கிறதுனால மனசுக்கு ஏத்த மனைவி.
Right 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 right.
ஆனாலும் மனைவி வந்து கடும் சொல்லணும்னு சொல்லுவார்கள்.
செவ்வாய்க்கிழமை.
சார் சார் ஒரு சின்ன டவுட்டு சார்.
ரைட்.
கேளுங்க சார்.
அதாவது செவ்வாய் புதன் பரிவர்த்தனை இவங்களுக்கு ஒரு தாக்கத்தை, குழந்தை சம்பந்தப்பட்ட தாக்கத்தை கொடுக்குமா?
இப்போ குழந்தை சம்மந்தப்பட்ட தாக்கத்தை கொடுக்கணும்னு இல்லை, குழந்தைகள் வந்து அப்படியே இருந்தாலும் இவங்களை விட்டு பிரிந்து போயிடும் அது குழந்தை. ஆமா, இவங்களை விட்டு பிரிந்து அது பாட்டு அது ஒரு இடத்துல பிழைக்கும்.
அப்ப, எல்லாம் அவங்களால எந்த புண்ணியமும் இல்லைங்க சார் எனக்கு.
அதுதான் அவங்க வேலையை முடிச்சுட்டு அவங்க முடிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
பேருக்கு குழந்தைங்க இருக்குதுன்னு பேர், அளவுதான் சார், வேற ஒண்ணும் கிடையாது.
புண்ணியம் இல்லைன்னா அதுதான் சந்தோஷம், அவ்வளவுதான். வேற என்ன சந்தோஷம்? அவங்க சோறு போடுவாங்க, நான் பாக்குறீங்க, தப்பு இல்லை.
சார், டிகிரி வைஸ் பார்க்கக்குள்ள புதன் வந்து 6ஆம் இடத்துக்கு வருது இல்லைங்க சார், லக்கணப்படி பார்த்தா.
இல்ல, புதன் வந்து 0 டிகிரி, லக்னமே 5 டிகிரி தான்.
அது 5 5ல தான் இருக்குதுங்க சார்.
5 டிகிரி, அதனால புதன் 7 இருக்கிற மாதிரி தான் அர்த்தம்.
இது
இப்ப நம்ம பரிவர்த்தனைனாலே கொஞ்சம் பயந்துதான் ஒருத்தருக்கு பலனே சொல்ல வேண்டியிருக்குது இப்போ.
பரிவர்த்தனை வந்து 5க்குரியவன் 7க்கு மனசுக்கேற்ற மனைவி.
ம். சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமாம். என்ன ஒன்று, அவங்க கேதுவோடு சேர்ந்ததுனால என்னாச்சுன்னா அப்பப்போ கடிப்பாங்க.
நல்லா கடிக்கிறாங்க சார்.
ஆமாம், கடிப்பாங்க.
அதெல்லாம் பங்கு
அந்த கடியை வாங்கிக்கணும்.
சார் பசங்க ஹெல்ப்லெஸ்ன்னு சொன்னீங்களா சார், அது எது எதை எது எது சார் பேஸ் ஆகுதுங்க?
கடினமா தாராளமா.
இல்லை சார், Only Ketu sir, வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
பசங்க helpless. Okay okay sir, okay
கேது வந்து நீங்கள் 5ஆம் இடத்துல இருந்துச்சுனாவே குழந்தை பெற்றுக்கினாலும் அந்த குழந்தை ஊருக்கு தான் உழைக்குமே தவிர உனக்கு உழைக்காது.
சரி. ம். ஓகே.
ஆமாம், அது வந்து ஊருக்காக பெற்ற குழந்தை, வீட்டுக்காக பெற்ற குழந்தை கிடையாது.
ஒரு ரூபா கூட அவங்களால லாபம் இல்லை சார். ம்.
ஏன்னா 5ஆம் இடத்துல கேது சம்பந்தப்பட்டாலே அந்த குழந்தை இன்னொருத்தனுக்காக, அதாவது ஊருக்காக தான் உழைக்கும், நமக்கு உழைக்காது. அதுக்காக பிரிஞ்சு போயிடாது.
இல்ல 5ல குரு இருந்தாலும் அந்த சின்ன தாக்கத்தை கொடுக்கத்தான் சார் செய்யுது. 5ல குரு இருந்தா கூட.
இல்லை, அது தாக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அமெரிக்காவுக்கு போய் வேலை செய்கிறாருப்பா, அவர் பாட்டு சம்பாதிக்கிறாருப்பா, அவர் இருக்காருப்பான்னு சொல்லுவாங்க. சரி, அவர் பாட்டு அவர் சிலர் வந்து அவர் ஞானி ஆகிட்டாரு, சாமியாரா போட்டாருன்னுவாங்க. அதே மாதிரி பிள்ளைங்க வந்து சாமியாரா போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதோட தொடர்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கணும் பின்னாடி. இப்போ அவன் அவன் லைஃப்பை ரன் பண்ணுறதே பெரும் கஷ்டம்னு தோணும். ஆனால் இவருடைய பிள்ளைங்க ஒன்றும் பிரச்சனை வராது. ஏன்னா லக்னம் 5க்கு 10ஆம் இடம் சுபர் பார்வையோடு இருக்குது. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அதே மாதிரி கன்னி செவ்வாயும் சில தாக்கத்தை கொடுக்கத்தானே சார் செய்யும் 5ஆம் இடத்துல இருந்தா.
அதனால தான்பா இவருக்கு வந்து டயபெட்டிக்ஸ் வந்தது காரணமே.
கிட்னி பிரச்சனை வந்தது அதுதான் சார்.
டயபெட்டிக்ஸ் வந்தது காரணமே வந்து விந்து அதிகமாக வெளியேறது தான் காரணம்.
மெயினா என்ன சார்னா
இதை விட ஓப்பனாக சொல்ல முடியாது. கண்ணியில் செவ்வாய் கடலும் மற்றும் சொல்றான்.
haemo
ஹீமோகுளோபின் குறையுதுன்னா ஹீமோகுளோபின் குறையிறதுக்கு முன்னாடி இந்த செமன் கான்சன்ட்ரேஷன் வந்து குறைஞ்சிருக்கும்.
yes yes sir, yes sir.
அந்த செமன் கான்சன்ட்ரேஷன் வந்து செவ்வாயால் வருது.
அதான் அதான்.
அப்போ செவ்வாய்
இப்போ நீங்க சொன்னது மூணுமே ஒத்து வருதுங்க சார்.
கண்ணியில் செவ்வாய்னா அப்படியே ஃபுல்லாவே வந்து உறிஞ்சப்பட்டோம்.
எப்படி? அதான் சார். இப்போ வந்து ஹீமோகுளோபின் கம்மி ஆகுறதுனால இந்த மூச்சு வாங்குது, நுரையீரல் பிரச்சனை இருக்குதுங்க சார்.
அப்ப நுரையீரல் இருக்கும். ஏன்னா நுரையீரல் எதுக்கு நான் சொன்னேன் அப்படின்னா, அந்த மூணாம் பாவம் வந்து சந்திரனா போகிறாரு.
ம்.
ஆனா ஒன் திங் பூர்வ யாரோ ஒருத்தர் புஷ்கராம்சம் புஷ்கராம்சம் கேட்குறாங்களே, சந்திரன் புஷ்கராம்சத்தில் இருக்கிறாரு உங்களுக்கு.
ம்.
அதனால உங்களுக்கு வந்து உங்க மனைவி வந்து உங்களோட கடைசி வரைக்கும் இருப்பாங்க.
அது வரைக்கும் சந்தோஷம் சார்.
ஆமா, கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அதுதான் புஷ்கராம்சத்தினுடைய பலம். அதாவது பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தினுடைய பலம், வேற ஒண்ணும் இல்லை.
சரிங்க சார். சரிங்க சார்.
லக்னம் வந்து திதி சூன்யத்துல இருக்கிறதால ஏதாவது அதனுடைய இது என்ன?
ம்.
அதுதான் லக்னாதிபதியே கெட்டு போய் நிற்கிறாரு.
உடம்பு வந்து இவர உடம்பு வந்து சீராக்க மாட்டுது. அதனால தொடர்ந்து வியாதி வர்ற மாதிரி அந்த அதனோட இது கண்டினியூ ஆகிட்டே இருக்கு.
அதுதான் சார். இப்போ இவருக்கு வந்து நீர் சத்து குறைஞ்சி போச்சு. அந்த நீர் சத்து குறைஞ்சதுனால தான் பிரச்சனைகள் வருது. அந்த நீர் சத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ வந்து இவர் அதுக்கு தகுந்த மாதிரி டயட்டை வந்து சாப்பிட்டுக்கணும், தூங்கணும், அவ்வளோதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இவருக்கு வந்து 12ஆம் அதிபதி 6இல் இருக்கிறார். அப்போ இதுலேருந்து என்ன ஆகுதுன்னா தூக்கம் கெடுது வேற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இவருக்கு. அப்போது தூக்கம் இப்போ சொல்லப்போனால் 4 வருஷமாக தூக்கம் இல்லாமல் இருந்துப்பார். இந்த தூக்கம் இல்லாதது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. ஹெல்த்து வந்து பாதிக்குது ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா தூக்கம் வந்து வராது. ஏன்னு கேட்டால் சிந்தனை வந்துச்சுன்னா தூக்கம் வராது. அதனால சமுதாய பணி செய்யுங்க. 5ல கேது இருக்கு, நல்ல ஜோதிடர்னு பேர் வாங்குவீங்க.
ம். சரிங்க சார்.
5
அது நல்லா படிச்சுட்டு வரேன் சார். தூக்கத்துல கூட அதுதான் ஞாபகமா இருக்குது சார்.
அதாவது தட்சணை வாங்கினா தான் நீங்க நல்ல ஜோசியர்.
இல்ல இல்ல, இனிமேட்டு ஐயா சொல்லிட்டாருல்ல.
இல்லை இல்லை
ஒரு குரு மகான் சொன்னாதாங்க அது கேட்க வாங்குறதுல.
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை சிவா. நானும் அப்படிதான் உங்களை மாதிரி தான் இருந்தேன் நானும்.
ம்.
என்ன ரொம்ப நாள் இப்போ நீங்களாவது ஏதோ கொஞ்ச நாள், நான்லாம் டெக்கேட்ஸ் கணக்கில் அப்படிதான் இருந்தேன்.
ம்.
இப்போ இந்த கடந்த ஒரு 5 வருஷமாக தான் நான் காசே போட்டிருக்கேன். இப்போ கூட என்னை நேரடியாக பார்க்க வந்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தா கொடுங்க, விட்டா விடுங்கன்னு தான் சொல்லுவேன். இப்போ கூட என்னுடைய ஃபீஸாக தான். ஆனால் ஆன்லைனில் கேட்கும்போது வேறு வழியில் ஏதோ ஒன்று போட்டு என்னை தொல்லை கொடுக்காம இருக்கிறதுக்காக கேட்பேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி. சரிங்க சார்.
ஆனால் நேரம் வரங்க இப்போ கூட எனக்கு சார்ஜில் 1 ரூபா கொடுத்தாலும் சரி, 1 கோடி கொடுத்தாலும் சரின்னு தான் சொல்லுவேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இவ்வளோன்னு நான் இப்போ இது வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணலை ஒன்றும். ஆனால் கொடுக்குறவங்க கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்குவேன், அவ்வளோதான்.
சரிங்க சார்.
இன்னொன்று, நம்ம எந்த ஜோதிடத்துக்குமே நம்ம பணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது தப்பு தான்.
சரிங்க சார்.
அப்படி இருந்து ஆன்லைனில் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன்னா வேறு வழியில் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக பண்ணுறோம்.
சரி.
என்ன பட் எதுக்காகனா நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து இப்போ 1000 ரூபாய் வாங்கிட்டு நம்ம ஜோதிடம் சொன்னோம்னா நம்ம சொல்கிற பாயிண்ட் வந்து 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய்க்கு அவனுக்கு லாபம் வந்திருக்கும்.
சரிங்க சார்.
அப்போ 2 கோடி ரூபாய்க்கு நம்ம 1000 ரூபாய் வாங்குறது நம்ம பிச்சைக்காரத்தனமாக வாங்குற மாதிரி கணக்காயிடுது.
எஸ் எஸ் எஸ்.
சப்போஸ் நம்ம 1000 ரூபாய் வாங்கிட்டு அவனுக்கு 5 பைசா கூட வரலன்னா அதுவும் நம்மளுடைய தோஷமாக போயிடும்.
அதான் அதான் புரியுது.
நம்மளால அவனுக்கு வந்து 1000 ரூபாய் நஷ்டம்னு.
எஸ்.
அதனால இந்த டிட்டர்மைன் பண்ணுறது வந்து அவங்கவுங்க கையிலேயே விட்டுடணும். அதை அவன் நம்பிக்கைக்குரிய மாதிரி அவனுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு நன்மை எது வரணுமோ வரக்கூடாதுன்னு அதனுடைய அடிப்படையில கர்மாவினுடைய அடிப்படையில அவனை கொடுக்க வச்சிடுறோம் காசை, வேற வழி இல்லை.
சரி. புரியுது புரியுதுங்க சார்.
இதுதான் ரீசன், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க சார்.
அதே மாதிரி பிச்சைக்காரன் என்னாக்கிறேன், காசே இல்லை சார் ஜோசியம் பார்க்குறான்னு வச்சுங்க, அவனுக்கு பார்க்கவே கூடாது. ஏன்னா தத்திரம் பிடிச்சவனுக்கு ஜோசியம் பார்க்கக்கூடாது.
ம் ம். சரி.
ஏன்னா சாஸ்திரம் அந்த மாதிரி சொல்லுது.
சரிங்க சார்.
தத்திரம் பிடிச்சவனுக்கு கோவிலை காமிச்சு அந்த புள்ளா கோயிலை போயிட்டு 3 முறை சுற்றிட்டு போ அப்படின்னு சொல்லணும், அவ்வளோதான்.
ம்.
அவனுக்கு ஜாதகம் பார்த்தீங்கன்னா உட்காந்துன்னு கிரக நிலையெல்லாம் பார்க்கக்கூடாது.
சரி.
பார்த்தீங்கன்னா அந்த தத்திரம் உங்களை அட்டாக் பண்ணிடும்.
நம்மளுக்கு
காசு இல்லாதவனுக்கு.
சரிங்க சார்.
இது வந்து சாஸ்திரத்தினுடைய நியதி. சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். நம்ம முடிச்சுக்கலாமா? 10:30.